ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். கன்னி ராசி, உத்திரம் அஸ்தம் சித்திரை இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதிவு. இந்த இன்னும் சில தினங்களில் புதன், ராசிக்கு அதிபதி புதன் தன் சொந்த வீட்டில் மிதுன ராசி மிதுன மிதுன ராசி வீட்டில் பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் பெறப்போகிறார். சுக்கிரனும் இடம்பெயர்ச்சி ஆகிறார். தனாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி பத்தாம் இடத்தில். மாணவர்களுக்கு இந்த கிரக பயிற்சிகள், அதாவது மாத கிரக பயிற்சிகள் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை மாற்றங்களை கொடுக்கும். கல்வியில் தடை இருக்காது. நீங்கள் எந்த இலக்கை நோக்கி பயணம் செய்கிறீர்களோ அந்த பயணம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் வந்திருப்பது நிறைய நன்மைகளை கொடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு. கணவன் மனைவி, இந்த கணவன் மனைவி என்ற உறவுக்கு சொந்தமான கிரகம் சுக்கிரன். உங்க கன்னிராசிக்கு தனாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி பத்தாம் இடத்தில் அமர்கிறார். நல்ல வருமானம் வரும். சுக்கிர பகவானை நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக சுக்கிரன் மூலமாக வரக்கூடிய சக்திகள், நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் நிறைய வரும். பனிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான். மகன் தாய் அப்படி, அதாவது மகன் மகள் தாய் வீட்டில் இருந்தால் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தாய்க்கு உடல்நலக் கோளாறுகள் ஏதாவது வந்தால் சந்திரனுக்கு அதிபதியான வெங்கடேச பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த உடல் பாதிப்புகள் பெரு பெரிதாக பெரிதாக பாதிக்காது. ஏழில் ராகு, ஏழாம் இடத்தில் ராகு, ராசியில் கேது, கேது என்ற பாம்பு. கன்னிராசிக்கு பொறுத்தமட்டில் எழுபது எண்பது சதவீதம் பேர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எங்கள் எதிர்காலம் இப்படியே போகுமா என்ற கேள்வி நிறைய பேர்களுக்கு. பல வருடங்களாக நாங்கள் இப்படியே இருக்கிறோமே, மாற்றங்கள் வரவில்லையா?
நானும் என்னிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்களும் நிறைய பேர்களை ஒரு குறிப்பிட்ட ஆள்களை கன்னிராசிக்காரர்களை எழுதிண்டு ஒவ்வொரு பேரோட எழுதிக்கிட்டு அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு நூறு நூறு பேர்கள்லாம் கிடையாது, சுமார் எக்ஸாம்பிள் பத்து பேரில் ஒரு ஒரு மூணு பேருக்கு தான் நல்ல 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 மாற்றங்கள் வந்திருக்கு, வேலை கிடைச்சிருக்கு, கல்யாணம் ஆயிருக்கு, புதுசாக புதுசாக கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய சக்தி முழுவதும் முதல் பார்வையாக, ஐந்தாம் பார்வையாக முதல் பார்வை, அது வந்து பார்த்தீங்கன்னா அது அதுக்கு நிறைய சக்தி உண்டு. அது கன்னிராசி மேலே படுது. குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்துக்கு குரு பகவானை வழிபட வேண்டும் என்று மறந்துடுறாங்க. ஏன்னா சில பேர் குரு தசைக்கு தான் கும்பிடணும், குரு மறைஞ்சிருந்தா கும்பிடணும் அப்படில்ல. கன்னிராசினியர்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, சுகங்களை கொடுக்கக்கூடியவர், நாளுக்குடையவர் குரு பகவான். அவரே வந்து ஏழாம் வீட்டிற்கு அதிபதி. கணவன் மனைவி பிரச்சனைகளை அதிகம் அந்த அந்த பிரச்சனைகள் மூலம் பாதித்து பிரியாத பிரியாது இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் வாரம் வாரம் எப்பொழுதுமே எந்த கணவன் மனைவி எந்த வயதிலும் சரி குரு வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த பிரிவினை வராமல் தடுக்கலாம். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். எட்டாம் இடத்தில் செவ்வாய் பலமாக உள்ளார். வீடு, நிலம், பூமி, செவ்வாய் புத்தி நடப்பவர்கள் வீடு நிலம் வாங்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு செவ்வாய் ஆட்சி நிறைய நன்மைகளை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் எங்கிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். நஷ்டங்கள் தேடி தேடி வந்து நிறைய பாதிப்புகளை கன்னிராசிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த நஷ்டங்கள் ஏன் ஏற்படுகிறது, எதனால் ஏற்படுகிறது, ஏன் நமக்கு இந்த நிலைமை, எதை நாம் செய்தால் இந்த நிலை மாறும், இந்த இந்த நிலைக்கு நாம் எத்தனை சதவீதம் நாம் காரணமாக இருக்கிறோம் என்று சில கேள்விகளுக்கு நாமே கேட்டுக்கொண்டு அதை பதில் தேடினால் அதில் உள்ள குறைகள் தெளிவாக தெரியும். அந்த குறைகளை மாற்றிக்கொண்டால் கன்னிராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு இதயம் கொண்ட கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க கெட்டவங்க எல்லா ராசியிலுமே இருப்பாங்க. அதே போல் இந்த கன்னிராசிலையும் ஒரு சில கெட்டவர்கள் இருக்கலாம். அது சதவீத எண்ணிக்கையில் பார்த்தா குறைவாக இருக்கும். பெரும்பாலும் உதவி செய்யும் குணம் இயற்கையாகவே படைத்தவர்கள் கன்னிராசினியர்கள்.
அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் அதில் உபத்திரமாகி நிறைய சிக்கலை மாட்டிக்கிட்டு மன வருத்தம், வேதனை, பண விரயம் போன்றவற்றை கன்னிராசினியர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சனி பகவான் ஆறில் சனி, கேது பகவான் நகர்ந்தால் கன்னிராசிக்கு விடுதலை. கேது பகவான் தன் ராசி, கேது வந்து பாம்பு, கொடிய பாம்பு. அந்த கொடிய பாம்பு இருந்திருந்தா வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா நிம்மதியாக தூங்க முடியாது. நீ எங்கேயுமே ஒரு ஒரு சுதந்திரம் இல்லாமல் இருக்கும், எங்கேயுமே நம்ம அசைய முடியாது, கையை கட்டி போட்ட மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம வந்து எதையும் செயல்படாத, செயல்பட்டாலும் எதுவும் சரி வராத சரி வராமல் எல்லாம் நஷ்டமடையக்கூடிய வகையில் தான் இருக்கும். அந்த கேது தோஷம் நீங்க உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு, கேதுக்கு கேதுவின் அதிபதி பிள்ளையார், பிள்ளையாருக்கு அருகம்புல். நிறைய பேருக்கு தெரியாது கேதுன்னா பிள்ளையாருன்னு தெரியாது. பிள்ளையாருக்கு அருகம்புல். அந்த பாம்பு கட்டுப்படும் தெய்வம் பிள்ளையார். கேது கேது என்ற நாகம் அடங்கி போய் அது கெடுதல் செய்யாமல் தடுக்க வேண்டும் என்றால் பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, அவருடைய ஸ்லோகங்கள் சொல்லுவது, ஓம் கஷ்டகத்தே பிதேயாய பத்தேஸ்ததே தயாதாயனே விநாயகாய உபவே ஸ்ரீ கணேசாய மங்களம், ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா எவிக்னம் குருமே தேவ சர்வகாரிய சசர்வதா சுசர்வதா என்ற ஸ்லோகங்கள். இல்லாட்டி அந்த விநாயகர் பெருமானே சரணம் என்றாலே அவர் காதுல கேட்கும். அந்த ஸ்லோகங்களை சொல்லி அவருக்கு ஒரு அர்ச்சனை, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய கேதுவிற்கு ஒரு அர்ச்சனை. அடுத்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சா ஒரு முறை திருக்காளஹஸ்தி, கேதுவோட ஸ்தலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாம்பன்புரம், ராகு கேது சர்பஸ்தலங்கள் திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம், கன்னியாகுமரி, நாகர்கோயில், நாகராஜா சர்ப சர்பஸ்தலம், அல்லது உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயில்களிலும் ராக நவகிரகம் நவகிரகம் இருக்கக்கூடிய கோயில்களில் கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும், கேதுவின் அதாவது கேதுவினால் பாதிப்புகள் அதுவும் அதிகம் வராமல் இருக்க, விபத்துக்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்க, உடல் பாதிப்புகள் எதுவும் வராமல் இருக்க வாயுபுத்திரனாகிய நம்ம ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதும் வழிபடுவதன் மூலமாகவும் கேதுவின் தாக்கம் கெடுதல் மீறி கெடுதல் விலகி நன்மையாக மாறலாம்.
அதாவது நிறைய பேர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன் கோபத்தால் நல்லவங்களை வந்து இழந்துடுறாங்க. நல்லவங்களை மிஸ் பண்ணவே கூடாது. அந்த கோபத்தால் அது கோபம் எடுத்து வந்து நிற்க வைக்கும். கோபம் வந்து நிறைய பேர் விலை கொடுத்து வாங்குவாங்க கோபத்தை. இந்த கோபத்தால் நிறைய இழப்புகள் ஏற்படும். அந்த சமயம் அந்த கோபம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, சரி சரி நம்ம இது மாதிரி பேசக்கூடாது, நம்ம இது மாதிரி நடந்துடக்கூடாது, நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம். இது எல்லாருக்கும், எனக்கும் எல்லாருக்கும், உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தான். அப்படி நினச்சிருந்தா நீங்கள் நம்ம நல்லா இருந்திருக்குமே. எங்கன்னா பார்க்கும்போது அந்த பழைய நினைவுகள் எல்லாமே வருத்தம் அளிக்கும். அதனால் கோபத்தை விட்டு விடுங்கள் கன்னிராசினியர்கள். கோபம் என்பது குடும்பத்தை பாதிக்கும். நீங்கள் கோபம் வந்து நீங்கள் ஒரு தொழில் செய்கிற இடத்துல கோபம் இருந்ததுன்னா அந்த அந்த அது உங்களுடைய தொழில் வளர்ச்சி பாதிக்கும். அந்த கோபத்தால் பார்த்தீங்கன்னா அது நிறைய இழப்புகள் கொடுக்கும். அதே குடும்பத்தில் அந்த கோபம் இருந்ததுன்னா அது நிறைய மன சங்கடங்களை கொடுத்து விடும். நேற்று கூட எனக்கு ஒருத்தர் எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு ஒரு நகை செய்ய என்கிட்ட ஆர்டர் கொடுத்தாங்க. அப்பா மகள் வந்தாங்க. வந்துட்டு கொடுத்துருக்கும்போது அதை டோட்டல் போட்டு கொடுக்கும்போது அதில் வந்து இந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ண சொன்னாங்க. ஏற்கனவே லெஸ் பண்ணி எல்லாம் கொடுத்துருக்குது, இதை லெஸ் பண்ணிங்கன்னு அது பேசி வந்துடுது. இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, நான் தூக்கி போட்டுருவேன் அப்படின்னாரு. எனக்கு நான் அப்படியே எனக்கும் கோபம் வரும், எல்லாருக்கும் கோபம் வரல, எனக்கும் கோபம் வரும். நான் சரி நம்ம நிறைய விஷயங்கள் நாம் கடந்து வந்திருக்கிறோம் இல்லையா, அப்படியே அவங்கள பார்த்தேன். இது உண்மையாக நடந்த விஷயம். அப்படியே பார்த்துட்டு சரி அதை லெஸ் பண்ணி விடுறேன்ட்டு உடனே கடைசியில் எல்லாம் பேமெண்ட்லாம் பண்ணிவிட்டு போனாங்க. போகும்போது அவருடைய மகள், எங்கள் அப்பா கொஞ்சம் தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் மனசை காயப்படுத்திட்டாரு, கோச்சிக்காதீங்க, சாரி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. அப்போது பார்த்தீங்கன்னா நானும் அதை கோவப்பட்டிருந்த இழப்புகள் தான். அது சில இடத்துல தன்மானம் இழக்க முடியாது. நம்ம வந்து தன்மானத்தோட வாழ தான் விரும்புவாங்க கன்னிராசினியர்கள் எல்லாருமே. இது நான் பொதுவான எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், எல்லா ராசியாருக்கும் தான் சரி தன்மானன்ட்டு. இது சில ஏன்னா வியாபாரங்களில் நம்ம வந்து எங்கள் என்னுடைய குருநாதர் என்னுடைய அண்ணன் திரு கணேசன் அவர்கள் கணேசன் அவர்கள் கணேசன் ஆச்சாரிய அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செங்கல்லையும் ஒவ்வொரு கஸ்டமரோட பேர் இருக்கும். அதனால் இந்த இடத்துல வேலை செய்யறேன்னா நீ முதலாளின்ற எண்ணத்தோடு இருக்காத, தொழிலாளியாக இரு, அப்போ தான் நம்ம வந்து அந்த இடத்துக்கு உயர முடியும்ன்ட்டு. அதனால் கோபம்னால நிறைய இழப்புகள் எல்லாம் நம்ம நிறைய பேசலாம், அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம நிறைய பேசலாம். சில சமயங்களில் நம்மளும் சராசரி மனிதனாக மாறி சில கோபங்கள் வந்துவிடும். ஆனால் யதார்த்தமாக ஏதோ ஒரு கோபத்தை நம்ம வந்து அது வரதான் செய்யும். அது அப்புறமா நம்ம திருத்திக்கிறது நல்லது. மேலும் மேலும் கோபமும் கோபமாக வாழ்ந்தாலே இந்த கன்னிராசினியர்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்ப உறவுகள் பிரச்சனைகள் இது நிறையா இருக்குது. நான் இதை நிறைய அந்த என்னுடைய வீடியோ பதிவுகள் மூலம் நிறைய நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அப்பா அப்பா பிள்ளைங்களுக்கு தகராறு, அம்மா பிள்ளைங்களுக்கு தகராறு, கோர்ட்டு மூலியம் போயிருக்காங்க, கணவன் மனைவி பிரச்சனைகள், அதுவும் கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகம். காரணம் அங்கே வந்து ஒரு குடும்பத்தை அதான் சொல்லுவாங்கள்ல, அப்படியே கபலீகரம் பண்ணிடும் அந்த ராகு கேது இதெல்லாம். ராகுவோட பார்வை நேராக கன்னிராசி மேலே தான் படுது. இந்த ராகு வந்து அடுத்த பெயர்ச்சி வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்து மேலே ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். அது வந்ததுன்னா ஆறாம் இடத்தில் ராகு கன்னிராசிக்கு நிறைய நல்ல மாற்றங்கள். அடுத்து குரு பகவான் நல்ல இடத்தில் இருக்கார். இப்போ நிறைய இதில் வந்து நிறைய பேருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குழந்தை பாக்கியம், புதிய தொழில் வியாபாரம் வெற்றிகளை கொடுக்கும். முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள் கன்னிராசி நேயர்கள். உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா தசா புத்தி தான் வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கும். தசா புத்தி தான் ஒருவருக்கு வெற்றியை கொடுக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா தோல்வியை அடைஞ்சாலும் மறுபடியும் பதவியை கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா தசா புத்திகள் தான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். நம்முடைய இந்திய அதாவது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதவி ஏற்கும் போது எழுபது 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 எழுபத்தி ரெண்டு பேர் மேலே பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அதில் ஒவ்வொருத்தரோட பேரும் நான் வந்து நெட்டில் தேடி அதை சர்ச் பண்ணி அதை பண்ணும்பொழுது நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிற்கவே இல்லை, எலெக்ஷன் நிற்கவே இல்லை. அவங்க ஏற்கனவே ரெண்டு முறை நிதியமைச்சராக இருந்தவங்க நிற்கவே இல்லை. ஆனால் அவங்களை கூப்பிட்டு மறுபடியும் அந்த அதே பதவியை கொடுத்துருக்காங்க. அதே போல் இன்னும் இன்னொரு இன்னொரு மந்திரி பார்த்தீங்கன்னா எல் முருகன் அவர்கள், அவர்களும் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்து விட்டார். எதுக்கு நான் இந்த விஷயத்தை அரசியலை பற்றி நான் இங்கே சொல்கிறேன்னா, தோல்வி அடைந்தாலும் தசா புத்தி வலுவாக இருந்தால் மீண்டும் அரியணையில் அமர வைக்கும். அதே அதுக்காக தான் அந்த ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு என்ன தசை நடக்குது. கன்னிராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தால் சூரிய தசை நடக்கும். சூரிய தசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சந்திர தசை, அது ஒரு பத்து வருடம். அதுக்கப்புறம் செவ்வாய் தசை, செவ்வாய் தசைக்கு பிறகு ராகு தசை, பதினெட்டு வருடம் ராகு தசை. ராகு தசை கன்னிராசிக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும் ராகு தசை. ஆனால் அந்த அறியாத வயசில் வரும் பொழுது அதை எப்படி பயன்படுத்த தெரியாமல் சில பேர்கள் வந்து அதை வீண் விரயமாகிவிட்டு நிறைய ஜாலியாக வாழ்ந்துட்டு இப்படியே காலம் போகும். நம்ம நம்முடைய வாழ்க்கையை நம்ம சரி பண்ணிக்கலாம் சரி பண்ணிக்கலாம் போகும்போது ராகு தசை போயிடும், குரு தசை வந்துடும். குரு தசை வந்து கன்னிராசியை பொறுத்த மட்டில் குரு தசை ஒரு இருபது சதவீதம் பேர்களுக்கு தான் கோட்டீஸ்வரர்களாக ஆக்க ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பெரும்பாலும் எண்பது சதவீதம் பேர்களுக்கு பிரச்சனை எந்த தசை என்றால் குரு தசையில்தான் கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும்.
கடன் பிரச்சனைகள் தான் கன்னிராசிக்கு. கன்னிராசிக்கு வந்து தலையெடுத்து ஆடுறது வந்து வந்து கடன் தான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான மூன்று விஷயங்கள். ஒன்று, நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், நல்ல குடும்பம், கணவன் மனைவி குழந்தைகள் இருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா பணம். இந்த மூன்றும் இருந்து விட்டால் அவர்கள் கோட்டீஸ்வரர். ஆனால் பணம் இருந்துட்டு நிறைய கோடி கோடியாக பணம் இருந்துட்டு ஆரோக்கியம் இல்லைன்னா அது வாழ்க்கையும் அது இல்லை. இது மூணும் இருக்கணும் கண்டிப்பாக. இந்த மூணும் கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். கன்னிராசிக்காரர்கள் அந்த குரு தசையில் குரு பகவானை வழிபடுவது, வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, அடுத்து வந்து குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது, அல்லது குருமார்கள் ஸ்தலம், சித்தர்கள் சமாதி, ஜீவ சமாதி இருக்குது இல்லையா, அங்கெல்லாம் போகிறது. ராகவேந்திர சுவாமிகள், பிரம்மங்கார், வீர பிரம்மங்கார் சுவாமிகள், சாய்பாபா சுவாமிகள், அது போன்ற அந்த ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது நம்முடைய அங்கே போனீங்கன்னா என்ன நடக்கும், அந்த ஜீவ சமாதி இருக்கும் இடத்துல அந்த ஆத்மா அது கடவுள் கடவுள் கடவுளோடு சேர்ந்து முழு வலிமை சக்தி பெற்றிருக்கும். ஜீவ சமாதிகள் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு பவரோடு இருக்கும். அந்த பவரோடு இருக்கும் பொழுது நாம் அங்கே போய் வழிபடும் பொழுது நம்மக்கிட்ட நம்ம உடம்பு முழுக்க கெட்டது, தீய சக்திகள் அதெல்லாம் இருக்கும். அப்போ அந்த சக்தி இதை வந்து பஸ்மமாக்கி நமக்கு ஒரு தெளிவான எண்ணங்கள், தெளிவான எண்ணங்கள் இருந்தாலே நிறைய தவறுகள் நடக்காது, அப்போது பிரச்சனைகள் வராது. அது ஒரு அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். அங்கே போனால் எல்லாம் மாறிடும்லாம் சொல்லலை. அந்த நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல தெளிவான எண்ணங்கள் கிடைக்கும். நம்ம என்ன செய்கிறோம், என்ன செஞ்சிருந்தாலும் தப்பு வந்தது, அதை எப்படி திருத்திக் கொள்ள வேண்டும். உறவுகள் மூலம் தவறுகள் நடந்தால் திருத்திக் கொள்ளலாம். பணம், கன்னிராசிக்காரர்கள் கடன் கொடுத்தாலே வராது. நிறைய பேர்கள் ஃபைனான்ஸ் பண்ணி ஒன்றுமே இல்லாமல் பின்ன பின்னாடி வந்துட்டாங்க. இன்னும் கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸிமம் இந்த ட்ரேடிங் பிஸ்னஸ்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். நேரங்கள் நல்லா இருக்கும்போது உங்களை தூக்கி தூக்கி மேலே விட்டுரும், கோடீஸ்வரன் ஆகிடும். நேரம் சரியில்லாத போது அதை ஒன்றும் இல்லாமல் பின்னாடி தள்ளிட்டு போயிடும். குரு தசை. அடுத்து வரக்கூடிய சனி தசை. சனி தசை பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் பேர்களுக்கு நன்மையை செய்யும், பத்து சதவீதம் பேர்களுக்கு சில பாதிப்புகளை கொடுக்கும். அது உங்களுடைய ஜனகால ஜாதக கட்டத்தில் என் எங்கு அமர்ந்திருக்கிறார். பொதுவாக ஒரு தசை நடக்கும் பொழுது குருவின் பார்வை மிக மிக அவசியம். சுபகிரகங்களின் பார்வை இருந்தால் அந்த நடக்கும் தசை யோகங்களை கொடுக்கும். அது எந்த எந்த சுபகிரகங்கள் பார்வை இல்லாமல் அந்த கிரகம் வந்து பன்னிரெண்டாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ கூட பாவகிரகங்களோடு சேர்ந்து இருந்ததுன்னா அந்த தசை முழுக்க முழுக்க பாதிப்பை கொடுக்கும். சனி பகவான் இந்த மாதம் வக்ரமாக வக்ரமாக போகிறார். கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. புதன் தசையில் பயணிக்கும் கன்னிராசி நேயர்கள், உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் தசை புதன் தசை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே குரு புதன் தசை வரக்கூடும். அந்த புதன் தசை பார்த்தீங்கன்னா அது ஒரு பதினேழு வருடம். புதன் திசை நரம்பு பிரச்சனைகள் வராமல் தடுக்க நவ கிரகத்தில் இருக்கும் புதன் பகவானுக்கு பாசி பயிறு, பச்சை வஸ்திரம், அந்த அந்த அது பச்சை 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 வஸ்திரம், பச்சை வாழைப்பழம் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த பச்சை பயிரை ஒரு துணியில் மூட்டை கட்டி சின்ன பூசணிக்காய் இருந்தாலும் பூசணிக்காய் பூசணிக்காக ச பூசணிக்காய் வந்து சரிபாதியாக சின்ன பூசணிக்காய் வாங்கி சரிபாதியாக அறுத்து அதில் இருக்க அதில் உள்ளே இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் எடுத்து அந்த பாசி பயிர் மூட்டையை வந்து வச்சு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த புதன் கடாட்சம் பெறலாம். இப்போ புதன் வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார். இப்போ பத்தாம் இடத்துக்கு சொந்த வீட்டில் வரப்போகிறார். கிட்டத்தட்ட ப பன்னிரெண்டு போன வருஷம் அந்த இடத்துல ஸ்தானம் இருந்தார். பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறமா தான் சொந்த வீட்டுக்கு புதன் பகவான் வந்திருக்கார். ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஜீவனஸ்தானத்தில் வந்திருக்கிறார். வளர்ச்சி, வருமான வாய்ப்பு வருமான வாய்ப்பு உயரும். அடுத்து பதவி உயர்வு வரும், கிடைக்கும். கன்னியாராசினியர்களும் இந்த சென்ட்ரல் மினிஸ்டர் அந்த நம்முடைய இந்திய பிரதமர் பதவி ஏற்றுக்கொள்ளும் போது அதுலேயும் ஒரு மூணு நாலு கன்னிராசிக்காரர்கள் அவங்களோட டேட் ஆஃப் பர்த் எடுத்து போடும்போது கன்னிராசினியர்கள் அப்போ வந்து அப்போ பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி தான். இப்போ குரு பார்வை சரியாக நம்ம கன்னிராசி மேலே இருக்கு. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நிறைய பேர்கள் கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னுடைய மகன் மகள் வாழ்க்கையில் திரும்ப அவங்க அவங்க பிரிஞ்சு இருக்காங்க. அடுத்து பேர குழந்தைங்களை கொஞ்சம் முடியல, பேர குழந்தைங்களை பார்க்க முடியல. இன்னொரு சிஸ்டர் வந்து என்னுடைய சகோதரர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள் அண்ணா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்லேயே போட்டிருக்காங்க, அவங்க அவங்க சாகணும்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. இது போல் நிறைய பேர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கோபத்தால், அந்த கோபம் ரௌத்திரம் வந்து விட்டால் அது வந்து அதை அதை அடக்கி ஆழ்ந்தாதான் அவன் மனுஷனாக வாழ முடியும். எல்லார் வீட்லையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இல்லாத வீட்டில் இருக்காது. கன்னிராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அவசியம் தேவை. இந்த சனி பகவான் வக்ரமாவது, சனி கிரகம் வக்ரம் ஆகும்போது சில நன்மைகள் நிச்சயம் நடக்க வாய்ப்புகள் அதிகம். அதே போல வந்து சனி பகவான் வக்ரம் ஆகும் பொழுது நல்ல பெரிய எந்த குறையும் இல்லாமல் இருக்கவங்களுக்கு லைட்டாக ஒரு சின்ன பின்னடைவு வரும். அது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நல்லது. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். தன்னம்பிக்கை அதிகமாக வைங்க. பெருமாள் உங்கள் ராசிக்கு அதிபதி மகாவிஷ்ணு பெருமாள். மகாவிஷ்ணு பெருமாளுக்கு கதிர்பச்சை கதிர்பச்சை அல்லது துளசி வைத்து தீபம் மாலையா போட்டு தீபம் ஏற்றி, அதாவது அவருடைய பாதம் பார்த்து வேண்டுங்கள். அவருடைய பாதத்தை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து உன்னுடைய பாதத்தில் நாங்கள் சரணடைந்து உள்ளோம், எங்களுக்கு வந்து நிம்மதியை கொடு, சந்தோஷத்தை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, வயதில் மூத்தவர்களாக இருந்தால் எங்கள் வீட்டில் நிம்மதியை கொடு, எங்கள் பிள்ளைகள் எங்களை ஏசாத வண்ணம் இருக்கக்கூடாது, என்னுடைய தேவைகளை நானே பூர்த்தி செய்து கொள்ளும் அளவுக்கு என் உடம்பில் சக்தியை கொடு என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வயதானவர்கள் எப்பயுமே உழைங்க. உழைக்கு உழைப்பு மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரக அமைப்புகள், அதாவது ராசியில் கேது, பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன், ஏழில் ராகு, எட்டில் செவ்வாய், ஒன்பதில் குரு, சூரியன். சூரியன் சில சில தினங்களில் பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் குரு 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 அல்ல, சுக்கிரன் புதன் சூரியன் மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணையப் போகிறார்கள் இன்னும் சில தினங்களில். இந்த இது நிறைய இந்த நிலை வந்து கன்னிராசிக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். எங்கேயோ எங்கெங்கேயோ போய் கும்பிட தேவையில்லைங்க. வீட்டா உங்கள் வீட்டு அருகா போய் கும்பிட்டா நல்லது. அது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பரவாயில்ல. அதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை, வசதிகள் இல்லைன்னா நீங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களில் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வரக்கூடிய கெடுதல்களை தவிர்த்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் பகவானை எப்பவும் விட்டுறாதீங்க. உங்களுக்கு பேய் பயம் இருக்கு, ஒரு பய உணர்வு பொதுவாகவே கன்னிராசிக்கு இயல்பாக இருக்கும். அந்த கன்னிராசிக்கு பய உணர்வு விலக பல விதத்தில் அந்த பயம் பல வடிவங்களில் இருக்கும். அந்த பயம் விலக வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் பகவானுக்கும் யோக லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாகவும் நிறைய நிறைய நல்ல நன்மைகள், சக்திகள், தைரியம் உண்டாகும், தீயவைகள் விலகும். லட்சுமி நரசிம்மருக்கு மாதம் ஒரு முறை சனிக்கிழமை என்று அவருக்கு துளசி அர்ச்சனை அல்லது கதிர்பச்சை மாலை போட்டு ஏலக்காய் மாலை போட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுவதன் மூலமாக ஒரே ஒரு நாள் மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் எந்த காரியம் ஆக வேண்டும், உங்களுக்கு எந்த காரியம் ஆக வேண்டும், எந்த பிரச்சனைகள் உங்களை அப்படியே நிம்மதியை இழக்க வைக்கிறது, அதை யோசனை செஞ்சு அதை வேண்டிக்கிட்டு மாசத்துக்கு ஒரு ஒரு சனிக்கிழமை, அடுத்த மாதம் அதே அதே சனிக்கிழமை அல்லது அந்த சனிக்கிழமை ஏதாவது காரணங்களால் அது தடைப்பட்டு விட்டால் அதுக்கு மறு மறுவாரம் தொடர்ந்து ஒன்பது மாதம் தொடர்ந்து வேண்டி பாருங்கள், எல்லா நன்மைகளும் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக பதவி உயர்வு கிடைக்கும், தனலாபம் கிடைக்கும். மனிதனுக்கு முக்கியமானது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியமான முதுகெலும்பு ஸ்பைனல் கார்டு வந்து பணம் தான். அந்த பணம் இருந்ததுன்னா எல்லா உறவுகளும் கிட்டே இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் மதிப்பு இருக்கும், மதிப்பு கிடைக்கும். ஓரளவுக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போனால் கூட ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் அதை காப்பாற்றிக்கலாம் பணம் இருந்ததுன்னா. ஆனால் இந்த உயிர் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இறைவன் கையில் இருக்குது. இருந்தாலும் பணம் இருந்தால் அதில் ஒரு முக்கால்வாசி உயிர் போவதை பணத்தால் வைத்து தடுக்கவே முடியாது, பணத்தை உண்ணவும் முடியாது. நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா பணம் இருந்துச்சுன்னா அடுத்தவங்களை ஒரு ஏளனமாக நினைக்கிறாங்க. அது நினைக்காதீங்க. அது நினைச்சா அது அது நினைச்சாங்கன்னா அதுவே ஒரு தோஷம். கடவுள் நமக்கு கொடுத்துருக்கார், நம்ம சந்தோஷமா வாழும். அடுத்தவங்க வாழ்க்கையில நம்ம வந்து போய் ஏதாவது ஒரு நல்லது செய்யறன்ற பேர்ல பலவிதமான சிக்கல்களை எடுத்து விட்டு வரக்கூடாது. நம்ம பேசுகிற பேச்சு சில வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு பாதிப்பாக தெரியும், ஆனால் உங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா அந்த பணம்ன்ற ஒரு இது இருக்கிறதுனால அதை அது போகாதீங்க. கன்னி ராசிக்கு நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. நீங்கள் உத்தியோகம் பண்ணும் இடத்தில் அல்லது நீங்கள் கார் டிரைவராக இருக்கீங்களோ, ஆட்டோ டிரைவராக இருக்கீங்களோ, இல்லை நீங்கள் ஃப்ளைட்டு ஓட்டுறீங்களோ, நீங்கள் எந்த அரசாங்க வேலை தனியார் வேலை எதுவாக இருந்தாலும் சிக்கல்கள், இந்த பாம்பு வந்து மனிதர்கள் வடிவத்தில் உங்களை கொட்ட பார்க்கும். கொட்டி அது வந்து உங்க அது அதோட பாதிப்பு உருவாக்க பார்க்கும். அப்போது நீங்கள் இவங்க இவங்க நம்ம ஏதோ பண்ண போகிறாங்க தெரிஞ்சு அதில் உஷாராகி விலகி சாமர்த்தியமாக இருந்து கொண்டால் கன்னிராசினர்களுக்கு எப்பொழுதும் நன்மை நடக்கும். கன்னிராசிக்கு எல்லா நன்மைகளும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் நிம்மதியும் ஆரோக்கியமும் இது எவ்வளோ பேர் வேண்டியிருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் சிவபெருமானும் பெருமாளும் அன்னை பார்வதியும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.